நம்ம இட்லி தோசைக்கு எப்பவும் குருமா மசாலு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாழைப்பூ கூட்டு பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணியில் வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது கூட ஒரு 10 போல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் கட்டி போட்டு வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா மோரில் கட் பண்ணி போட்டுருங்க, இல்லைன்னா கருப்பாயிரும். கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த மேலே வாழைப்பூ முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வாழைப்பூ கூட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்திக்கெலாம், சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்குமே நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் வச்சு மூடி போட்டு 2 விசில் விட்டு நல்லா பாருங்கள், 2 விசில்லே வெந்துடும். பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சதுனால சீக்கிரம் வெந்துடும். நல்லா அப்படி மசிச்சு விட்டு அடுப்பில் கொதிக்கட்டும். பக்கத்து அடுப்பில் இப்போ தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு, இது வரைக்கும் நம்ம உப்பு போடலை, இப்போ தான் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டு நல்லா அப்படியே சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. அது பாட்டு கொதிச்சிட்டு இருக்கும்போது இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, நல்லாயிருக்கும். கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கிறேன். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கடைசியில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி தாளித்து கூட்டில் எடுத்து கொட்டிட்டிங்கன்னா சூப்பரான சப்பாத்திக்கு சாதத்துக்கெலாம் பொருத்தமான வாழைப்பூ கூட்டு ரெடி. இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.